மக்கள், இந்த வீடியோ நம்ம என்ன பேச போகிறோம்னா, குடிநீர் இருக்குது. ஒரு அரசு குடிநீரை உறுதிப்படுத்த முடியாத அரசு ஒரு அரசா அப்படிங்கிறது ஒரு அடிப்படையான கேள்வியாக இருக்குது. ஒரு குடிநீரில் பார்த்தீங்கன்னா கழிவு நீர் கலந்துருக்கு. இந்த கழிவு நீரில் கலந்துருக்குன்னு சொல்லி அந்த குற்றச்சாட்டை சொல்லி எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்காமல் நாலு பேர் இறந்து போயிட்டாங்க. இந்த நாலு பேரோட இறப்புக்கு பார்த்தீங்கன்னா இழப்பீடு அறிவித்து இந்த பிரச்சனையை நம்ம பண்ணது தப்புன்னு ஒரு அரசு ஒத்துக்கிட்டா அரசு கெட்ட பேர் வந்துருங்கிற ஒரே காரணத்துக்காண்டி அந்த மக்களை, அதாவது அந்த பெரிய லெவலில் பாதிக்கப்படுற மக்கள் பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் போயிட்டு இப்படி பண்ணியிருப்பீங்க, நீங்கள் போயிட்டு அப்படி பண்ணியிருப்பீங்க அப்படிங்கிற வேற சில குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறாங்க. இந்த வீடியோவில் நம்ம யாரை நோக்கி சில கேள்விகளை கேட்க போகிறோம் அல்லது யார் சம்பந்தப்பட்ட பிரச்சனையை ஆவணப்படுத்த போகிறோம்னா, கே என் நேரு அவர்கள் சம்பந்தப்பட்ட பிரச்சனை. இப்போ நம்ம சொல்கிற அந்த திருச்சி உறையூர் அப்படிங்கிறது கே என் நேரு அவர்கள் தான் அந்த தொகுதியோட எம்எல்ஏ. அது மட்டும் இல்லை, ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம சொல்கிற சப்ஜெக்ட் பார்த்தீங்கன்னா பாதாள சாக்கடை சம்பந்தப்பட்ட சப்ஜெக்ட். இந்த சப்ஜெக்டை பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் பெரிய லெவலில் ஹேண்டில் பண்ணுற துறை பார்த்தீங்கன்னா நகர்ப்புற வளர்ச்சித்துறை. அந்த துறையோட அமைச்சராக இருக்கக்கூடிய கே என் நேரு தன்னுடைய சொந்த தொகுதியிலே பார்த்தீங்கன்னா தன்னுடைய அமைச்சரவையில் இருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான பகுதியில் தோத்து போயிட்டார் அப்படிங்கிறத இங்கே நம்ம பெரிய லெவலில் சொல்கிறோம். தோத்து போயிட்டார் அப்படிங்கிறத அவர் ஒத்துக்கவும் மாட்டார். இங்கே நமக்கு கோபமும் ஆத்திரமும் எங்கே வருதுன்னா, சரி நடந்தது நடந்து போச்சு, அந்த மக்களுக்கு ஆதரவாகவும் துணையாகவும் இருந்து இனிமே நடக்காம நாங்கள் பார்த்துக்கிறோம், தயவு செய்து எங்களை மன்னிச்சிருங்க, நடந்ததை எங்களால் மாற்ற முடியாது, இனிமே நடக்காம பார்த்துக்கிறோம் அப்படிங்கிற உத்தரவாதத்தை தர வேண்டிய கே என் நேரு அவர்கள் கெடா வெட்டி விருந்து வச்சு அந்த கெடா விருந்துல திருச்சியில் இருக்கக்கூடிய திமுகக்குள்ள எப்பா உன்னை கூப்பிட்டார் என்னை கூப்பிடல அப்படிங்கிற அந்த உரசல் போக்கு அங்கே போயிட்டு இருக்கு. ஸோ கெடா விருந்தா ஏன் இங்கே முக்கியம்? திருச்சி உறையூரில் சாப்பிட்ற சாப்பாடில் இருக்கக்கூடிய அந்த குடிதண்ணி இருக்குது பார்த்தீங்களா, அந்த குடிதண்ணியில் கழிவு நீர் கலந்து போச்சுன்னு சொல்லி நாலு பேர் செத்து போயிட்டாங்க. ஐம்பதுக்கு மேற்பட்ட நபர்கள் பார்த்தீங்கன்னா மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு இப்போ நம்ம பேசுறது ஒரு வேளை சிகிச்சை பெற்றுக்கிட்டு இருக்காங்க. இங்கே துறையோட அமைச்சர் பார்த்தீங்கன்னா சம்மந்தப்பட்ட இடத்துக்கு போகாமல் கெடா விருந்து வச்சு விருந்து கொண்டாடிக்கிட்டு இருக்கார் அப்படிங்கிற ஒரு மிக முக்கியமான பிரச்சனையை இந்த பதிவில் ஆவணப்படுத்துகிறேன். ஒன் பை ஒன்னா தெளிவாக நம்ம பார்க்கலாம். உற்சாக வணக்கங்கள், வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இப்போ முதல் விஷயம் மக்களே, இங்கே பார்த்தீங்கன்னா கழிவு நீரில் பார்த்தீங்கன்னா குடிநீர் கலந்துருச்சு, அதனால நாலு பேர் இறந்து போயிட்டாங்க. ஐம்பதுக்கு மேற்பட்ட நபர்கள் சிகிச்சை சிகிச்சையில் இருக்காங்க. இப்படி மட்டும் இந்த செய்தியை நம்ம பேசக்கூடாது. இந்த செய்தியில் பார்த்தீங்கன்னா நாலு மிக முக்கியமான தவறுகள் இருக்கு. முதல் தவறு என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, சம்பந்தப்பட்ட நபர்கள் வந்து இந்த குற்றச்சாட்டில் பெரிய லெவலில் வந்து அவங்க பாதிக்கப்பட்டிருக்காங்க. அவங்கள நீங்கள் இதனால சாவலைங்க, நீங்கள் எதனாலமா செத்தீங்க, அன்னதானம் விட்டாங்கல்ல கோவிலில், அங்கே நீர்மோர்லாம் கொடுத்தாங்கல்ல, அதில் கொஞ்சம் கலப்பிடும், நீங்கள் ஓசியில் கிடைக்குதுன்னு போயிட்டு அந்த அன்னதானத்தில் போய் சாப்பிட்டீங்க, அதுதான் உங்களுடைய உயிரிழப்புக்கு காரணம் அப்படின்னு சொல்லி அந்த நபர்கள், அதாவது எங்கள் ஏரியாவில் இப்படி ஒரு பிரச்சனை இருக்குங்க அப்படின்னு சொல்லி அந்த பிரச்சனையை பெரிய லெவலில் கிளப்புறாங்கல்ல, அவங்கள நோக்கி எப்பா பிரச்சனை ஏரியாவில் இல்லப்பா, பிரச்சனை ஓங்கிட்ட இருக்கு, நீ ஏன் அன்னதானத்தில் போய் கண்டதை சாப்பிட்ட, கண்டதை சாப்பிட்டதுனால தான் நீ செத்து போன அப்படின்னு சொல்லி அந்த பிரச்சனையை கிளப்புறவங்கள பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா மாநகராட்சி ஆணையர் மூலமாக அறிக்கை வெளியிடப்பட்டு இந்த பிரச்சனைக்கும் மாநகராட்சிக்கு சம்மந்தம் இல்லை, அங்கே இருக்கக்கூடிய பாதாள சாக்கடைக்கும் இந்த இறந்து போனவங்களுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, இவங்க எத்தனை பேருமே இறந்து போனது இவங்க அத்தனை பேருக்குமே காரண காரியமாக அமைஞ்சது எதுன்னு சொல்லி கேட்டிங்கன்னா பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா அங்கே இருந்த அன்னதானம் அப்படின்னு சொல்லி பிரச்சனையை கொண்டு வர்றவங்களே நீங்கள் தாங்க தப்பு அப்படிங்கிற ஒரு டைரக்ஷனை திருப்பி விடுறீங்க. Number one point. Number two பார்த்தீங்கன்னா அந்த பிரச்சனை அங்கே இருக்குது அப்படிங்கிறது அந்த பகுதி மக்கள் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு நாட்களாக சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உங்களுடைய ஆணையரை வந்து அணுகியிருக்காங்க, உங்களுடைய ஆணையர்கிட்ட கம்ப்ளைண்ட் சொல்லியிருக்காங்க.
அங்கே இருக்கக்கூடிய மாநகராட்சி ஊழியர்களை பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் ஃபோன் காலில் தொடர்பு கொண்டிருக்காங்க. சார் எங்கள் ஏரியாவில் இப்படி நடக்குது சார், கொஞ்சம் செக் பண்ணி கொடுங்க, கொஞ்சம் சரி பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி தொடர்ச்சியாக கால் பண்ணியிருக்காங்க. அது அத்தனைக்குமே ஆதாரங்கள் எங்கள்கிட்ட இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த பகுதி மக்கள் பெரிய லெவலில் சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஒரு ஐயாயிரம் ரூபா கொடுத்தீங்கன்னா பிரச்சனையை முடிச்சிருவேன்னு சொல்லி சில மாநகராட்சி ஊழியர்கள் பார்த்தீங்கன்னா லஞ்சம் கேட்டிருக்காங்க. அதாவது உன் வேலையை செய்யறதுக்கு மாநகராட்சி ஊழியரோட வேலை என்ன? மாநகராட்சி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை தீர்க்கிறது தான் அந்த மாநகராட்சி ஊழியரோட வேலை. வேலையை செய்யறதுக்கு காசு கொடு, ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் வெட்டினா ஏரியா சரியாயிரும், ஏரியாவில் இருக்கிற ஆறு பேர் அப்படியே நாலஞ்சு பேர் சேர்ந்து அப்படியே போட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லி மாநகராட்சி ஊழியர்களுக்கு லஞ்சம் தரமாட்டேன்னு சொல்லி அந்த மக்கள் உறுதியாக நின்னதுனால இந்த பிரச்சனை பெரிய லெவலில் போய் அங்கே நாலு பேர் இறந்து போயிட்டாங்க. நாற்பதுக்கு மேற்பட்ட நபர்கள் பார்த்தீங்கன்னா சிகிச்சையில் இருக்காங்க. இந்த நாலு பேரில் பார்த்தீங்கன்னா ஒரு குழந்தை ஒன்று, நாலு வயசு குழந்தை ஒன்று இருக்கு. அந்த குழந்தைக்கு இங்கே நடக்கிற அந்த விஷயங்கள் அத்தனையுமே ஏதாவது தெரியுதா? ஏதாவது அந்த குழந்தைக்கு புரியுமா? எதனால அந்த குழந்தை இறந்து போச்சுன்னே தெரியாமல் அந்த குழந்தை இறந்து போயிடுச்சுங்க. இது ரெண்டாவது பாயிண்ட். மூணாவது பார்த்தீங்கன்னா அந்த பகுதியில் பிரச்சனை இருக்குது. அந்த பிரச்சனை பார்த்தீங்கன்னா மாநகராட்சிக்கு வருது. மாநகராட்சி அந்த பிரச்சனையை சரி பண்ணல. ஆனால் மறுபடியும் பார்த்தீங்கன்னா அந்த பிரச்சனையால இறந்து போனவங்களை பார்த்தீங்கன்னா விக்டிம் பிளேம் பண்ணுறாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் நடந்துகிட்டே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா இறப்பு நடந்த பிறகு ஊடகங்களோட வெளிச்சம் அந்த பகுதிக்கு போன பிறகு பார்த்தீங்கன்னா மாநகராட்சி நிர்வாகிகள் பெரிய லெவலில் வந்து அந்த பகுதியை சுத்தப்படுத்தி அந்த பகுதியில் இருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் பார்த்தீங்கன்னா மருந்து மாத்திரை கொடுத்து அந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா மருத்துவ முகாமை போட்டு பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா அந்த மின்னப்பன் தெரு, அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இன்னொன்று அந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய பணிக்கன் தெரு, இந்த பகுதியை சுற்றி மட்டும் வேலை பார்த்துருக்காங்க. நான் என்ன கேட்குறேன், அன்னதானத்தில் சாப்பிட்டது தானே சில பேர் வந்து முறை தவறி சாப்பிட்டதுனால தானே இறந்து போனாங்க. அப்போ அன்னதானத்தில் சாப்பிட்டவங்களுக்கு நீங்கள் அந்த பகுதியில் அன்னதானத்தில் இருந்த அத்தனை பேருக்குமே நீங்கள் மெடிக்கல் கேம்ப் தானே போடணும். அந்த கோவிலை சுற்றி இருக்கக்கூடிய அத்தனை ஏரியாலே மெடிக்கல் கேம்ப் தானே போடணும். நாங்கள் சொல்கிற பாதிக்கப்பட்ட இந்த பகுதியில் மட்டும் எதுக்கு மெடிக்கல் கேம்ப் போடுறீங்க? அப்போ அன்னதானத்தில் மட்டும் இந்த இறப்பு நடக்கல, அன்னதானத்துக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை. சரிப்பா, ஒரே ஒரே ஆங்கிள் போனால் அன்னதானத்தினால இவங்க இறந்து போயிட்டாங்கன்னா அந்த அன்னதானம் முறை தவறி வழங்கினவங்க யாரு, அவங்களுடைய விஷயங்கள் என்ன, அவங்கள எத்தனை பேரை கண்டுபிடிச்சிருக்கீங்க, எத்தனை பேர் மேல நடவடிக்கை எடுத்தீங்க, அன்னதானத்தினால் இந்த இறப்பு நடந்திருக்குங்கிறதுக்கு என்ன ஆதாரம் கையில் வச்சிருக்கீங்க? நாங்கள் சொல்கிறோம் எங்கள் பகுதியில் இந்த இந்த மாதிரி வந்து கழிவு நீர் கலக்குது, நாங்கள் மாநகராட்சி ஊழியருக்கு ஃபோன் பண்ண ஃபோன் கால் எங்கள்கிட்ட இருக்குது, அவங்களுக்கு பண்ண கம்ப்ளைண்ட் லெட்டர் எங்கள்கிட்ட இருக்குது. இது மட்டும் இல்லாமல் பல்வேறு விதமான ஆவணங்கள் பார்த்தீங்கன்னா அந்த பகுதியில் அந்த பிரச்சனையினால தான் இந்த இறப்பு நடந்திருக்குங்கிற ஏராளமான ஆவணங்கள் அந்த பகுதி மக்கள்கிட்ட இருக்கு. அன்னதானத்தில் தான் நடந்திருக்குன்னா அன்னதானத்துக்கான ஆதாரங்கள் என்ன, தரவுகள் என்ன, பிரச்சனைக்குரிய விஷயங்கள் என்ன? சரிப்பா, அப்படி நடந்தாலும் அந்த அன்னதானம் பண்ணவன் எங்க, அவனை ஏன் கைது பண்ணல? நாற்பது பேர் பார்த்தீங்கன்னா உடல்நலம் தேறி இல்லாமல் பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா கஷ்டப்பட்டு ஒரு கோவிலுக்கு போயிட்டு கடவுளின் சாப்பாடுங்கிற நம்பிக்கையில் போய் அன்னதானத்தை சாப்பிட்டவங்களுக்கு இந்த நிலமனா அந்த அன்னதானம் வச்சவன் எங்க, அவன் மேல ஏன் நடவடிக்கை எடுக்கல, அவன் மேல ஏன் எந்த குற்றச்சாட்டும் இது வரைக்கும் பதிவு செய்யப்படல? அந்த மனுஷனோட முகம் எங்க, அடையாளம் எங்க, அந்த மனுஷன் எதன் பேர்ல அந்த அன்னதானம் போட்டான், உள்நோக்கம் எதுவும் இருக்கா, இல்லை தெரியாம செஞ்சுட்டாங்களா, ஏன் இது எத்தனையுமே ஏன் கண்டுபிடிக்கல? சரிப்பா, அந்த கோவிலை சுத்தி இருக்கக்கூடிய அத்தனை பேரும் அன்னதான பாதிப்புனா ஏன் அந்த ஏரியா முழுக்க, அதாவது அந்த கோவிலை சுத்தி இருக்கக்கூடிய அத்தனை ஏரியாலையும் பார்த்தீங்கன்னா மருத்துவ முகாம் போடணும்ல. ஒரு ஏரியால தான் அந்த பிரச்சனை நடந்திருக்குன்னா அந்த பாதாள சாக்கடை இருக்கிற ஏரியால மட்டும் அந்த மருத்துவ முகாமை போட்டு இந்த பிரச்சனையை முடிச்சு விடுறீங்களே, மாத்திரை கொடுக்குறீங்களே, மருந்து கொடுக்குறீங்களே, இழப்பீடுங்கிற விஷயத்தை ஏன் செய்ய மாட்டீங்க? அன்னதானம் சார்பாக இறந்து போயிட்டாங்கன்னு வச்சுக்கிட்டா கூட அன்னதானத்தை சரியா முறையா கண்காணிக்கிறது யாரு? அரசோட வேலை தானே. அந்த வேலையை அரசு செய்யாத போது அரசோட தோல்விக்கு தானே இழப்பீடு கொடுக்குறீங்க. இங்கேயும் அரசோட தோல்வி தானே நடந்திருக்கு, அப்ப இங்கே இழப்பீடு தானே கொடுக்கணும். ஏன் இழப்பீடு கொடுக்கல அப்படிங்கிறது என்னுடைய மூணாவது பிரதானமான கேள்வியா இருக்கு. இப்போ நாலாவது பிரதானமான கேள்வி, மாநகராட்சி இந்த வேலையை ஒழுங்கா செய்யல, அதனால மாநகராட்சி ஊழியர்களுக்கு எதிராக பார்த்தீங்கன்னா இந்த பிரச்சனை, இந்த இறப்பு நடந்த பிறகு அந்த பகுதி மக்கள் ஒரு சேர உட்காந்து சாலை மறியல் பண்றாங்க. சாலை மறியல் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா மேயரை உள்ள விடாம தடுக்கிறாங்க. நீ ஒழுங்கா உன் வேலையை பார்த்துருந்தா ஏன் ஏன் நாங்கள் ரோட்டில் உட்கார வேண்டியது இருக்கு, எங்க தெருவில் இந்த நாலு பேர் சின்ன குழந்தை முதற்கொண்டு நாலு பேரை நாங்கள் இழந்துட்டங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப கோபமாக அந்த மக்கள் பார்த்தீங்கன்னா வாக்குவாதம் செய்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த வாக்குவாதத்தை சரிப்படுத்தி அந்த ஏரியாவை தூய்மைப்படுத்தி பல்வேறு விதமான வேலைகள்லாம் செய்கிறீங்க. போலீசாரோட உதவியோட மே மாநகராட்சி வந்து இந்த நிர்வாக நடவடிக்கையை மேற்கொள்ளுது. சரி, இப்போ நான் என்ன கேட்குறேன், இது அன்னதானத்தில் நடந்ததாக கூட வச்சுக்கலாமே, ஏன் அந்த மக்களுக்கு ஆறுதல் தெரிவிக்க கே என் நேரு அவர்கள் போல? அன்னதானத்தில் நடந்தாலும் உங்களோட தொகுதி தானே, உங்களோட தொகுதி மக்கள் தானே, உங்களுடைய தொகுதி மக்கள் கோவில் நிகழ்வுக்கு போய் தானே இந்த மாதிரி ஆயிப்போச்சு. அப்போ அந்த தொகுதிக்கு போய் ஆறுதல் தெரிவிக்க வேண்டிய கே என் நேரு அவர்கள் ஏன் ஆறுதல் தெரிவிக்கல? சட்டசபையில் கூட எப்போ பேசுறீங்கன்னா கவன ஈர்ப்பு தீர்மானம் எதிர்க்கட்சி சார்பாக கொண்டு வரப்பட்ட போதான் கே என் நேரு அவர்கள் வாயை திறந்து பார்த்தீங்கன்னா இது கழிவு நீரில் கலந்தது கிடையாது, இது அன்னதானத்தில் நடந்த நிகழ்வுன்னு சொல்லி வாயை திறந்து பதில் சொல்றாரு. அது வரைக்கும் கே என் நேரு ஏன் அமைதி காத்தார்? இந்த பிரச்சனை வர்ற வரைக்கும் அரசு தரப்புல இருந்து ஏன் ஆணையர் கொடுத்த விளக்கத்தை அங்க இருக்கக்கூடிய மக்கள் யாருமே ஏத்துக்கல? நம்புற மாதிரி விளக்கத்தை கொடுத்தா ஏத்துக்கலாம், முற்றிலும் நிராகரிக்கக்கூடிய ஒரு விளக்கத்தை கொடுத்துட்டு நாங்க விளக்கம் கொடுத்துட்டோம்னு சொல்றீங்க. சம்பந்தப்பட்ட கே என் நேரு அவர்கள் ஏன் அந்த பகுதிக்கு போல? ஏன்னா அவருக்கு பயம், அவருக்கு உண்மை தெரியும். ஏன்னா இது எதனால அந்த பாதிப்பு நடந்திருக்குங்கிறது அவருக்கு தெளிவா தெரியும். தெளிவா தெரிஞ்சதுனால தான் கே என் அவர்கள் தன்னுடைய தவறை போய் அங்க போய் நம்ம ஒத்துக்கிட்டா மக்கள் நம்மளை சூழ்ந்துருவாங்க, முற்றுகையிட்டுருவாங்கிற அந்த பயம், அந்த பயம் இருக்குல்ல, அந்த பயம் இருந்தா போதும். ஸோ எங்களுடைய உறவுகள் பெரிய லெவலில் தவெக உறவுகள் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அஞ்சலி செலுத்துறாங்க அந்த மக்களுக்கு. அது மட்டும் இல்லாமல் அந்த மக்களோட கைப்பட இதில் வந்து ஊழல் நடந்திருக்கு, எங்கள்கிட்ட லஞ்சம் கேட்டாங்க அப்படிங்கிற கடிதம் எழுதி எங்கள் உறவுகள் களத்தில் பார்த்தீங்கன்னா அந்த பகுதி மக்களோட துணையாகவும் நம்பிக்கையாகவும் இருக்காங்க. ஸோ இதுதாங்க ஒரு நல்ல அரசாங்கத்தோட அழகு. தப்பு நடந்துச்சுன்னா முதல்ல அக்செப்ட் பண்ணிக்கோங்க. அக்செப்ட் பண்ணி இனிமேல் நடக்காது, நடக்காதுக்கு என்ன செய்யணுமோ நிரந்தர தீர்வுகளை நோக்கி நகர்ந்து போங்க. தப்பை மறைக்கிறதுக்கு அந்த மக்களை குறை சொல்றது, அந்த பிரச்சனை பெருசாகும், இழப்பீடு இழப்பீடு முதலமைச்சர் அறிவிச்சார்னா செய்தி பெருசாகும்னு சொல்லி இழப்பீடு கொடுக்காம இருக்கிறது, அந்த பகுதிக்கு ஓட்டு கேட்டு போய் தானே ஆகணும். அந்த மின்னப்பம் தெருக்கும் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய சுற்றி இருக்கக்கூடிய அத்தனை தெருக்கும் ஓட்டு கேட்டு தானே ஆகணும். அப்போ அந்த மக்கள் உங்களுக்கு சரியான பாடத்தை புகத்துவாங்க. ஸோ நீங்கள் ஊடகங்களை கையில் வச்சுக்கிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் செய்தியை அந்த செய்தியை போட்டுவிட்டு அடுத்து பார்த்தீங்கன்னா அடுத்த செய்தியை நோக்கி நகர்ந்து போறீங்கல்ல, எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உங்களுக்கு பாடம் கற்பிப்போம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்லிட்டு இந்த வீடியோ நான் என் பண்ணிக்கிறேன். நம்ம சேனலை ஃபர்தராக ஃபாலோ பண்ணால் பொலிட்டிக்கல் சார்ந்து பல்வேறு விதமான விஷயங்கள் நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். நம்மளுடைய ஒரே நோக்கம் அறியாமை அகற்ற வேண்டும், அறியாமை அகற்றப்பட வேண்டும். Thank you so much.